நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வருது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. துலா ராசி என்பவர்கள் பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய குணம், ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்காம வெளில வர மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் பாருங்க துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு இந்த துலா ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி தயவு செய்து எல்லாருடைய ஜாதகத்திலையும் எடுத்து பார்த்துங்க. ராகு கேது நமக்கு என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் மட்டும் பார்த்துக்குங்க. ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா ராகு கேது பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்க காத்திருக்கு துலா ராசிக்கு. கெட்ட பலன் இல்ல ராஜா, நல்ல பலனுக்குள்ள வர போறீங்க துலா ராசியை பொறுத்தவரை. எல்லா கிரகமுமே துலா ராசிக்கு பர்ஃபெக்டா இருக்குது. இப்ப குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், எல்லாமே சாதகமா இருக்கு ராஜா. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கா, இதை மட்டும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இனிமேல் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரணும். இது நாள் வரைக்கும் வாழ்ந்தது வேற, இனிமே வாழ போற விஷயம் வேற. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ராகு பிரம்மாண்டத்தை காட்டணும்னா, பெரிய அளவுல உலக அளவுல பேசணும்னா ராகு தான் வேணும் ஜாதகத்துல. அந்நியர் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் ராகு பயங்கரமான ஒரு அனுகூலம். அப்பாவுடைய அப்பா தாத்தாவை காட்டக்கூடிய கிரகம் ராகு, தாத்தாவுடைய சொத்து ராகு, கெமிக்கல் ராகு, விஷ பொருள் ராகு, நம்முடைய மர்ம உறுப்பு ராகு, காது மூக்கு தொண்டை மர்ம கூட ராகு. ஒரு காரியத்தை டக்குன்னு ஷார்ட்டா போய் காரியத்தை சாதிக்கணும்னா ராகு. அப்ப எதுலுமே பாருங்க, ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல கொண்டு டக்குன்னு கீழே இறக்கி தள்ளுறது ராகு தான், அதுக்கும் ராகு தான். கேது அப்படிங்கிறது ஒரு மனிதன் துன்பத்தை கொடுத்து இன்பத்தை கொடுக்கறது கேது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் பலனை. அப்ப ஒரு மனிதனுக்கு சர்ப்ப தோஷத்தை எடுத்து ஜாதகத்துல காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தாங்க, ராகு கேது தாங்க. திருமண வாழ்க்கைக்கு ராகு முக்கியமான. எல்லாரும் பாருங்க, இப்ப ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க துலா ராசிக்காரங்க. ஏன்னா ராகு கேது நல்லா பலமா இருக்கு, ஜாதகத்துல நல்லா இருக்குதா, இதுதான் இங்க விஷயம். ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப சொல்லல, உலக அளவுல பேசக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும், வாழ்க்கை மாறும், வெற்றியா வருவீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க எடுத்து பார்க்கலாமா? 12ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல ராகு. வேலை பார்க்கறதுல நிம்மதியே இல்லைங்க எனக்கு, எல்லாமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. 18 மாசம் வாழ்க்கையை நொந்து போய் உட்கார்ந்துருக்கேன். சொல்லலாமா உங்களை? 23, 24 கண்டிப்பா கேட்டு பாருங்க, அப்படிதான் இருந்திருப்பீங்க. போட்டி போராட்டம், எதிரி பகை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் பார்த்தீங்க? எத்தனை பேர் மனைவி கிட்ட நிம்மதி இல்லாம வாழ்றீங்க? கணவன்கிட்ட எத்தனை பேர் நிம்மதி இல்லாம வாழ்றீங்க? திருமணம் பண்ணி கொஞ்ச நாளா போயிட்டு எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, கூட்டாளிகிட்ட பிரச்சனை வந்துருச்சு, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டேன், சொல்லலாமா? ஒரு அவமானத்தை பார்த்து புட்டேன், எனக்கு வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுல வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணாங்க, காலில் ஆப்ரேஷன் பண்ணாங்க, காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துவிட்டு ஏமாந்துட்டேன். இதெல்லாம் நிறைய பேர் பார்த்தது யாருங்க? துளாராசிக்காரங்க ராஜா. அம்மாவுடைய அப்பாவுடைய பிரச்சனை, இடத்து பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு? துளாராசி கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவார். எனக்கு வருமானம் பொருளாதாரம் ஒரு 3 மாசமா உட்கார வச்சு சும்மா தான் கிடக்குறேன், எனக்கு இன்கமே இல்லை. எப்படி வருமானமே எனக்கு இல்லை, எல்லாமே கஷ்டப்படுறேன்.
இனிமே என்னுடைய கஷ்டம் குறையுமா குறையும், இதனால இப்படிதான் இருக்க போறேன் நான் வாழ்நாள் ஃபுல்லா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. ஆனா அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறுது. ஏன்னா குருவும் நல்லா பலமாகிறாரு, ராகு கேதுவும் நல்லா இருக்குது, எந்த கிரகமும் கெட்ட இடத்துல நல்ல ராஜா. உங்களுக்கு சனி பகவான் நட்பு கிரகம், அவர் 6ஆம் இடத்துல போய் அவரும் நல்லது விஷயத்தான் கொடுப்பாரு. அப்ப எதுலையுமே தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. இது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். இதனால வரைக்கும் இவ்வளவு இழந்துட்டீங்க, ரைட்டு. இனிமேதாச்சும் நம்ம வாழ்ந்து இந்த கலியுகத்துல ஒரு வாட்டி பிறக்கிறோம், அதை சூப்பரா வாழணும், நல்லதா வாழணும், எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு போகணும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். துளராசியை பொறுத்தவரை எல்லாமே எல்லாமே உங்க பக்கம்தான். நான் சொன்னேன்ல, உலக அளவுல மனசு அப்படியே கரெக்டா சிந்திப்பீங்க. இப்ப வரும் பாருங்க உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆசை, அதாங்க ராகு. ஆசைய காட்டி ஆடம்பரமா வாழ வைக்கக்கூடிய கிரகம் ராகுங்க. இப்ப கொடுக்க போறாங்க ஆடம்பரத்தை, ஆசைய கொடுக்க போறாங்க. அது பெரிய லெவல்ல போய் நிக்க போதுங்க வாழ்க்கையில. திருமணம் எத்தனை பேருக்கு தடையானுச்சு? திருமண தோஷம் இருந்துச்சா? திருமணம் இல்லாம கணவன்களை பிரிஞ்சிருந்தீங்களா? இப்ப ஒண்ணு சேர போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் சக்சஸ், ரைட், ஓகே. அடுத்து வேலையில எத்தனை பேருக்கு வெளிநாட்டுல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வெளியூர்ல எத்தனை பேர் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க? இங்க எத்தனை பேர் வேலை உத்தியோகத்துல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலை கிடைக்காதானே வேலை ஃபர்ஸ்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் ப்ரொமோஷன் வாங்கிட்டார், என்னால வாங்க முடியல, இப்ப வாங்க போறீங்க நீங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம போறது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்குங்க. துலாம் ராசிக்கு கடன் இல்ல, பகை இல்ல, எதிரி இல்ல, வம்பு வல்ல, வழக்கு இல்ல, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் நீங்க பதில சொல்லிட்டு இப்ப நான் தாப்பா எல்லாமே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா எல்லா நவகிரக குருவும் நல்லா இருக்கு. ஏன்னா குரு உங்களை பாக்குறா, எது வந்தாலும் நான் இருக்கிறேன், உனக்கு கவலைப்படாதம்பாங்க. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ பூர்வீக சொத்து பூர்வீக எல்லாம் கிடைக்கும், வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வேலை உத்தியோகத்துல பெரிய லெவல்ல சாதிப்பீங்க, கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. இதுதான். எந்த பேங்க்லாம் போய் இப்ப லோனை கேட்டுருங்க, லோன் சாங்ஷன் ஆயிரும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடியவங்களாம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதி இனிமேல் ஆரம்பிச்சுங்க, தொழில் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது, வந்துச்சா வரலையா? 5ல ராகு வந்தா வந்துடணும், லாட்ரி யோகம் எடுக்கிற சிந்தனை வந்துடும். காசு பணம் அது மேல ஆசை தூண்டும். 5ல ராகு இருக்கார்ல, அப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ, ராகு அது சூப்பரா இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையணும், ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா எல்லா கிரகமும் இங்க நல்லதுல மட்டும்தான் உட்காந்துருக்கு. நான் கெட்டதுக்கு சொல்ல வரவே இல்லை. ஏன்னா நம்ம துளாராசிக்காரன் அதிக ஜாதகம் கொடுத்தீங்க, உங்களுக்கு நான் கெட்டது சொல்ல இப்ப வல்லை. நல்ல அமைப்பா இருக்கு, நல்ல அனுகூலமா இருக்கு, கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிக்கு வரக்கூடிய அமைப்பு அதிகமா சாதகமா இருக்கு, பாத்துக்கோங்க.
எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். ராகு கேது பெயர்ச்சியால் பயங்கரமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இருக்குது பாருங்க. கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, real estate business, மருத்துவர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் வாழ்க்கையில ஒரு வெற்றி வருது பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில. இனிமே கஷ்டம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. எல்லா கஷ்டத்தையும் தூக்கி அடிச்சு தூக்கி தும்சம் பண்றீங்க. இனிமே பாருங்க, லாபம், வருமானம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நண்பர்கள், கூட்டாளி மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே தேடி வரும் பாருங்க. திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா நடக்கும். மே மாசத்துக்கு முடிஞ்ச உடனே திருமண பேச்சு பேசிடுவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த ராகுகேது பயிற்சி வந்தோடனே பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் கண்டிப்பா கைக்கூடி வரும். நண்பர்கள் மூலம், பழக்க வழக்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரும். வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணீங்க, நல்ல ஒரு வெற்றிகள் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா உங்க குடும்பத்துல உண்டு. எதிர்காலம் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுலுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டமான யோசனை உங்க வாழ்க்கையை மாத்தும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாபம், வருமானம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது பாருங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு அதிக பேருக்கு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா இருக்குது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கங்க, நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. சொந்தமா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, உங்க குழந்தைகளுக்கு சுபகாரியம் பண்றது எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும், அந்த ஆசை வெளில கொண்டாங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விசாரணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குது. இனிமே எது வந்தாலும் உங்களுக்கு தடையிலே கிடையாது. எல்லா தடையும் உடஞ்சிருச்சு. இனிமே வெற்றியை மட்டும்தான் உங்களுக்கு வரும், தோல்வியே உங்களுக்கு கிடையாது. தோல்வியை இனிமே பார்க்க மாட்டீங்க. எதை எடுத்தாலும் பிரச்சனை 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 சொல்லி வாழ்ந்து வாழ்ந்து வெறுத்து போயிட்டீங்க. இனிமே பிரச்சனை குறையும், நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வேலை, பயங்கரமான வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சுபகாரியம், சுப செலவு வரும். குழந்தைகளுக்கு நல்ல வெற்றிகள் வரும். நிறைய எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பயங்கரமான வெற்றிகள் உங்க பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில லாபத்தை பார்க்க போறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி போக போறீங்க, எல்லாமே உங்க வாழ்க்கையில மாறுது, பாத்துக்கோங்க. அதாவது இந்த விசாரணை சில பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது பாருங்க. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.